அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது சிவபெருமானுக்கு மனதில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த பூசலார் அவர்களை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலானது திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக இருதயாலீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் செய்தால் நீங்கள் பரிபூரணமாக குணமடைவீர்கள் என்று கூறப்படுகிறது. பூசலார் அவர்கள் தீவிர சிவன் பக்தர் ஆவார். அப்போது பூசலார் அவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. ஒரு பிரம்மாண்டமான சிவன் ஆலயத்தை நாம் கட்டினால் என்ன? ஆனால் கையில் சிறிதளவும் பணமில்லை. வறுமை அவரை வாட்டியது. இதனால் அவர்கள் அந்த ஊரில் இருக்கும் பணக்காரர் அவர்களிடமும் சிவபக்தர் அவர்களிடமும் பண உதவியும் பொருள் உதவியும் கேட்டார். எங்கு கேட்டாலும் அவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் அலைந்து திரிந்து நொந்து போனார் பூசலார் அவர்கள். நம்மால் பொருளை திரட்டி இந்த கோவிலை கட்ட முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தார். கோவிலை எங்கு கட்டினால் என்ன, கோவில் கட்டினால் சரி என்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றவே அவர் மனதுக்குள் கோவில் கட்டலாம் என்று ஒரு முடிவு எடுக்கிறார். அப்பொழுது ஒரு பிரம்மாண்டமான சிவபெருமான் ஆலயத்தை தன்னுடைய மனதுக்குள் கட்ட ஆரம்பித்தார். ஒரு கோவிலை எப்படி கட்ட வேண்டுமோ அதன்படி, அதாவது ஆகம விதிப்படி அவர் மனதுக்குள்ளேயே அந்த கோவிலை கட்ட தொடங்கினார். முதல் கட்டமாக சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு ஒரு அமைதியான இடத்தில் அவர் அமர்ந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து கண்களை மூடிக்கொண்டார். ஆதிசிவனை வேண்டினார். மளமளவென கோவில் பணிகள் மனதுக்குள்ளேயே செய்ய ஆரம்பித்தார். பலிபீடம், கொடிமரம், விமானம் இவற்றை மனதிலேயே பார்த்து பார்த்து கட்டினார். மேலும் கோவில் பணிகள் வேகமாக முடிய சிறந்த சிற்பிகள் மற்றும் கொத்தனார் அவர்களையும் தேர்ந்தெடுத்தார். கோவில் பணியும் முடிவுக்கு வந்தது. ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்யும் தேதியையும் குறிப்பிட்டார் பூசலார் அவர்கள். அந்த சமயத்தில் ஒரு மன்னர் அவர்கள், அதாவது காஞ்சியை சேர்ந்த, காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜசிம்மா என்ற பல்லவன் மன்னன் சிவபெருமானுக்கு அழகிய கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு தளத்தை கட்டி முடித்தார். இந்த பல்லவ மன்னன் கட்டிய கோவிலுக்கும் நாள் குறிக்கப்பட்டது. பூசலார் குறிக்கும் நாளும் பல்லவன் மன்னன் குறித்த நாளும் ஒரே நாளாக அமைந்து போனது.
அங்கேதான் ஆரம்பித்தது சிவபெருமான் அவர்களின் திருவிளையாடல். ஒரு நாள் பல்லவ மன்னன் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கனவில் அசரீரியாக தோன்றிய சிவபெருமான் அவர்கள் குடமுழுக்கு தேதியை உங்களால் மாற்ற முடியுமா என்று பல்லவன் மன்னன் அவர்களிடம் கேட்டார். சிவபெருமான் அவர்கள் மேலும் என்னுடைய தீவிர பக்தர் ஒருவர் திருநின்ற ஊரில் எனக்காக ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறார். அங்கே நான் நாளைய தினத்தில் குடமுழுக்குக்கு அங்கு இருப்பேன் என்று கூற, அங்கேதான் நான் இருப்பேன், நீங்கள் தேதியை மாற்ற முடியுமா என்று பல்லவ மன்னன் அவர்களிடம் கேட்டார். இந்த பல்லவ மன்னன் இந்த செய்தியை கேட்டு அதிர்ந்து போனான். மகாராஜாவாகிய நாம் கட்டிய இந்த தலத்தை விட அந்த கோவிலுக்கு முக்கியத்துவம் சிவபெருமான் அவர்கள் தருகிறாரே, சிவபெருமான் அந்த கோவில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள மன்னன் அவர்கள் தன் படைகளுடன் திருநின்றவூருக்கு சற்றென்று கிளம்பி சென்றார். இந்த ஊருக்கு சென்ற மன்னன் அந்த ஊரில் இருக்கும் மக்களிடம் இங்கு ஏதேனும் புதிதாக கோயில் கட்டப்பட்டதா என்று, மேலும் கண்ணுக்கு தெரியும் வரை எந்த கோயிலும் கட்டப்படவில்லையே என்று அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார். மேலும் ஊர் பொதுமக்கள் இங்கு யாரும் புது கோவில் கட்டப்படவில்லை என்று உறுதியாக பல்லவ மன்னன் அவர்களிடம் கூறினார்கள். இல்லை, ஆண்டவன் நம்மிடம் கூறினார் என்று எண்ணி நினைத்து கொண்டே அந்த ஊரில் விசாரித்து கொண்டே ஒரு வழியாக பூசலார் அவர்களையே சென்று இங்கு ஏதேனும் கோயில் கட்டியிருக்கிறார்களா என்று கேட்டார் பல்லவ மன்னன். பூசலார் அவர்கள் ஆம், நான் அந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தார். ஆம், நான் கோயில் கட்டி வருகிறேன். இந்த நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது என்றார். அதனை கேட்ட பல்லவ மன்னன் குழம்பி போனான். சரி, அந்த கோவில் எங்கே உள்ளது என்று மன்னன் கேட்டான். பூசலார் அவர்கள் தனது மார்பு பகுதியை தொட்டு இங்கேதான் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது, இவ்வாறு தான் இந்த கோவில் பணிகளை செய்தேன், மேலும் குடமுழுக்கு தேதியையும் குறித்தேன் என்று கூறினான். மன்னன் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார். மேலும் பூசலார் அவர்களின் சிவபெருமானின் பக்தியை உணர்ந்த மன்னன் பூசலார் மனதில் கோவில் கட்டியபடியே அந்த அமைப்பை போலவே திருநின்ற ஊரில் அந்த கோவிலை எழுப்பினான் பல்லவ மன்னன். அப்போதுதான் அந்த மன்னனுக்கு புரிந்தது, பணம் முக்கியமில்லை, மனமும் செயலும் தான் முக்கியம் என்பது. அவருடைய பக்தியை உலகுக்கு உணர்த்தவே சிவபெருமான் அவர்கள் இந்த திருவிளையாடலை நடத்தியிருக்கிறார் என்று.
மன்னன் இதன் மூலம் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், அவ்வளவு பொருட்செலவில் செய்யப்பட்ட கோவிலுக்கு சிவபெருமான் அவர்கள் குடியேறவில்லை. தன் மனதில் பூசலார் அவர்கள் கட்டிய இருதய கோவிலுக்குத்தான் சிவபெருமான் அவர்கள் சென்றார். இதனால் சிவபெருமான் அவர்கள் மீது தூய்மையான பக்தியை செலுத்துங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பது கண்கூடாக தெரிகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.